சூரியன் அமர்ந்திருக்கிறது. சுகஸ்தானாதிபதி அட்டமத்தில் இருக்கிறார். சுகஸ்தானாதிபதி அட்டமத்தில் இருந்திருக்கிறார். லக்னாதிபன் உச்ச கஷேத்திரத்தில் இருக்கிறது. பத்தாம் இடத்துல வக்கர குரு ராகுவோடு அமர்ந்திருக்கிறது. நாலாம் இடத்துல கேது. இந்த அமைப்பிலே பூர நட்சத்திரம். ஆக இது பெண் ஜாதகப்படி அமைந்தது. திருமணம் ஏற்பட்ட நாளிலிருந்து சுமார் நாற்பது ஆண்டு கால திருமண வாழ்க்கை. ஏதோ பெயரளவில் கஷ்டப்பட்டு சம்பாத்தியம், அவ்வளவுதான். வம்சவருத்தி இல்லை. நரகமயமான திருமண வாழ்வு. அன்பர்களே, இதை எப்பொழுதே சமிக்ஞை மூலம்.